ஒருவருக்கு எந்த விஷயத்தில் அதிக ஆர்வம், அதிக ஆசை இருக்கும் என்பதை பொறுத்தவரையில் அவரின் ஆழ்மனம் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனெனில் ஆழ்மனதில்தான் ஆசை என்பது துளிர்விடவே ஆரம்பிக்கும். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரை ஐந்து இடம் என்பது ஒருவரின் ஆழ்மனதினை சுட்டிக்காட்டக்கூடிய இடமாகும். அந்த வகையில் எந்த கிரகம் ஐந்து இடத்துடன் அதிக தொடர்பு கொண்டிருக்கிறதோ, அந்த கிரகம் லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறதோ அது சார்ந்த விஷயத்தில் ஜாதகனுக்கு அதீத ஆர்வம் இருக்கும். உதாரணத்திற்கு பன்னிரண்டு வீட்டிற்கு உரியவர் ஐந்தாம் இடத்தோடு வலுப்பெற்ற நிலையில் தொடர்பு கொண்டிருந்தால் பன்னிரண்டு இடம் குறிக்கக்கூடிய விஷயங்களான படுக்கையறை இன்பம், தாம்பத்திய சுகம், நல்ல தூக்கம், வரைமுறையின்றி நிறைய செலவு செய்து எல்லா இன்பங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்பது குறித்த ஆசைகள் ஜாதகரிடம் அதிகம் இருக்கும். இதோடு ஐந்தாம் அதிபதி ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறார், ஐந்தாம் அதிபதி எந்த கிரகத்துடன் இணைந்திருக்கின்றார் என்பதை பொறுத்தும் ஜாதகரின் ஆசைகள் இருக்கும். இது மட்டுமின்றி போகக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கின்றார், எந்தெந்த கிரகங்களின் தொடர்பில் இருக்கின்றார் என்பதை பொறுத்தும் ஒருவருக்கு இவ்வுலக வாழ்வில் எவற்றின் மீது அலாதியான விருப்பம் இருக்கும் என்பதை அறிந்திட இயலும்.